அருமறை சொல்லிய நாமம் எம்பெருமான் உரைதழைக்க
அருமறை சொல்லிய நாமம் ஆயிரம் உரைதழைக்க அமரர் போற்றும் திருமலர் செஞ்சேவடியோன் திருச்செவியில் இவள் மொழி சென்று தைத்த காலை
மறுமாலின் மனநடுங்கா வண்ணம் மனத்தே வந்து தோன்றி
கரியமுகிலனை யானும் பிறரவர்க்கும் தெரியாமல் கருணை செய்தான்.
பாஞ்சாலி அம்மையா துச்சாதனன் பலங்கொண்ட மட்டும் இழுக்க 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 ஒரு கையால் ஆடையை பிடித்து ஒரு கையத்தை மேலே உயர்த்தி மாண்டவனுடைய ஆயிரம் ஆயிர நாமங்களை சொல்லுகிற பொழுதா பலம் கொண்ட பட்டு துச்சாதனை இழுக்க இழுக்க தன்னை எறியாது இரண்டு கையும் எடுத்து கார்வண்ணா கமல கண்ணா ஜனாதனா கருட வாகனா ராட்சச மத்தனா கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கின்ற பொழுது பொய்யத்தம் துயரினை போல் நல்ல புண்ணியவான்களின் புகழினை போல் பொய்யத்தம் துயரினை போல் நல்ல புண்ணியவான்களின் புகழினை போல்
பொய்யனை போ நல்ல புண்ணியவான்களின் புகழினை போல்
அந்த பையலரு கருணையை போல் கடல் சல சல சலவெனும் அலையினை போல்
பையலரும் கருணையை போ கடல் தல தலவன அலையினை போல்
கண்ணபிரான் அருளால் அந்த கண்ணபிரான் அருளால் சேலை வளர்ந்தன வளர்ந்தன வளர்ந்தனவே.
கண்ணபிரானருளா அந்த கண்ணபிரானருளா சேலை வளர்ந்தன வளர்ந்தனவே.
அந்த கண்ணபிரான் அருளால் அந்த கண்ணபிரான் அருளால் சேலை வளர்ந்தன வளர்ந்தன வளர்ந்தனவே. பாஞ்சாலி அம்மையார் ஆண்டவனுடைய ஆயிரம் ஆயிர நாமங்களையும் சொல்லுகிற பொழுது பாஞ்சாலி நானே உன்னை காப்பாற்றுகிறேன் என்று மனதுக்குள்ளே வந்து தோன்றி கரிய முகிலனையான் தானும் பிறர் எவருக்கும் தெரியாது கருணை செய்தான். வண்ண வண்ண பட்டாடுகளாக ஆயிரம் ஆயிரம் கோடி ஆடையாக கடவுள் கொடுத்தருளுகிறான். இது கண்ணன் கருணையால் வளருகிறதா, பாஞ்சாலி கற்பினால் வளருகிறதா என்று தெரியாது எல்லோரும் கையெடுத்து வணங்குகிறார்கள். ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா,
கோவிந்தா
லட்சுமி ரமண கோவிந்தா.
கோவிந்தா.
உடுத்த துகில் உணர்விலா.